மக்களின் கல்வி மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்கு வழிகாட்டக்கூடிய ஒருங்கிணைந்த பயிற்சி வளாகத்தினை கட்டணமில்லாமல் வழங்கக்கூடிய வகையில் கட்டமைப்பதற்காக மக்களின் பங்களிப்புடன் ஒரு லட்சம் சதுரடி பரப்பளவிலான இடத்தினை மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் மேலையூர் என்ற கிராமத்தில் மதர்லாண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பெயரில் வாங்கி இன்று அந்த இடத்தில் மதர்லாண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்டின் பெயர் பலகையை திறந்திருக்கின்றோம். மதர்லாண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்னும் லாப நோக்கமற்ற அறக்கட்டளை இரண்டாயிரத்தி பதினெட்டில் பதிவு செய்யப்பட்டு அது முதல் கிராமங்கள் தோறும் போதைகளுக்கு எதிரான பிரச்சாரங்களையும் பாலியல் சீண்டல்களுக்கு எதிரான பிரச்சாரங்களையும் பாலியல் சீண்டல்களால் ஏற்படுகின்ற பாதிப்புகள், அந்த சீண்டலில் ஈடுபடக்கூடியவர்கள் அவங்களுடைய வாழ்விழந்து எதிர்காலமே பாதிக்கப்பட்டுவிடும் என்பதை விளக்கி மக்களிடம் பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகின்றோம். மருத்துவத்துறை சார்ந்து இரத்த தானங்களை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றோம். இயற்கை வளங்களை பாதுகாத்தல், வேளாண் தொழில் சார்ந்த அவர்களுக்கான வழிகாட்டுதல்கள், கிராமப்புற பெண்களின் பெண்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கான சுயதொழில் செய்து அவர்களை தொழில் முனைவோராக உருவாக்குவதற்கான வழிகாட்டுதல்கள் உள்ளிட்ட தளங்களில் லாபம் நோக்கமில்லாமல் மக்களுக்கு மதர்லாண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சேவையாற்றி வருகிறது. இன்னும் ஓராண்டு காலத்தில் இந்த வளாகத்தில் ஒரு பெரிய அளவிலான கட்டமைப்புகளுடன் ஒத்தை ரூபாய் கட்டணம் இல்லாமல் உழைக்கும் மக்களுடைய பிள்ளைகளுடைய அரசு வேலை கனவை நினைவாக்குவதற்காக சமூகத்தில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகங்களையும் சார்ந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக மதர்லாண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு மக்களுக்கான பணிகளை முன்னெடுக்கிறது. இந்த மகத்தான பணிக்கு அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஆதரவளிக்க வேண்டும் என்று அறைகோல் விடுக்கின்றோம். இன்றைய அரசியல் சூழலில் கிராமத்தில் கடைநிலையில் இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலகத்தில் உதவியாளர் வேலை கூட ஆறு லட்சத்தில் ஆரம்பித்து இப்போது பனிரெண்டு லட்சமாகிவிட்டது. ரேஷன் கடையில் விற்பனையாளர், எடையாளர் ஒரு பதவி பெற வேண்டுமானால் கூட பல லட்சங்களை செலவு செய்தால்தான் அந்த இடத்தில் அமர முடிய வேண்டும் என்ற நிலை. ஆனால் நாங்கள் ஒத்தை ரூபாய் செலவில்லாமல், கட்டணம் இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அனைத்து தளங்களிலும் விளிம்பு நிலையில் பிள்ளைகளை அமர வைக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு இந்த அறக்கட்டளையை கட்டமைத்திருக்கின்றோம். இந்த அறக்கட்டளையை வழிநடத்தக்கூடிய கல்வியாளர்கள் உழைக்கும் மக்களுடைய பேராதரவு ஆதரவோடு விரைவில் இதற்கான கட்டுமான பணிகளை நிறைவு செய்து விரைவில் இதை மக்களுக்கு அர்ப்பணிப்போம் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் எந்த நிதி நிறுவனங்களிடமிருந்தும் நிதி பெறவில்லை. எங்களை நேசிக்கக்கூடிய, எங்களை நம்பக்கூடிய, எங்களோடு மக்கள் பணியாற்றக்கூடிய உழைக்கும் மக்களிடமிருந்து நாங்கள் பெறக்கூடிய நிதியானது முறைப்படி அரசாங்கத்தின் சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு நாங்கள் பெற்று இந்த அறக்கட்டளையை நடத்தி வருகின்றோம்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.